அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம புதிய concept G P T bot trade. So இதோட மீனிங்ஸ் பார்த்தீங்கன்னா குளோபல் ப்ராஃபிட் ட்ரேட், இதோட ஃபுல் மீனிங், சரிங்களா? ஸோ இந்த கான்செப்ட் தான் நம்ம ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் நீங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதில் வந்து எந்த வித ரெஃபரும் நம்ம பண்ணாமையே வந்து ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் நம்ம சம்பாதிக்க முடியும். ஐஎன்ஆரில் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் சம்பாதிக்க முடியும், சரிங்களா? அது எப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது இந்த கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா ரோபோட்டை வச்சு நம்ம தயாரிச்சிருக்காங்க. இந்த ரோபோட்டை வச்சு நம்ம வந்து சம்பாதிக்க முடியும். அதாவது கம்பெனி வந்து ட்ரேட் பண்ணுறாங்க, சரிங்களா? ட்ரேட் பண்ணி நமக்கு டூ பர்சன்ட் இன்கம் தராங்க. So daily two percent income, திங்கள் முதல் வெள்ளி வரை நமக்கு டூ பர்சன்ட் இன்கம் தருவாங்க. ஓகேவா? சனி ஞாயிறு ட்ரேட் நடக்கக்கூடிய ட்ரேட்லாம் கம்பெனி எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து நமக்கு இந்த மீட்டிங்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நம்ம தமிழ்நாட்டிலே வந்து டாப் லீடர்ஸ் வந்து மீட்டிங்ஸ் வந்து கனெக்ட் பண்ணி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மீட்டிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ரெண்டு நாள் நடக்கும். ஸோ இன்றைக்கி சண்டே இருந்துச்சுன்னா நம்ம அதையும் வந்து நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம், சரிங்களா? எல்லாமே வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, வாங்க பிஸ்னஸ்குள்ளே போகலாம். ஸோ இது வந்து ரோபோட் ட்ரேடுங்க, ஓகேவா? ஸோ இந்த இந்த இதை கண்டுபிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா ஆடம் சோல்மேன் சொல்லி அவர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ நாலு வருஷமாக இதுக்காக ஹார்ட் எஃபோர்ட் பண்ணி நமக்கு வந்து இந்த பிஸ்னஸ் கான்செப்டை வடிவமைச்சு, அதாவது லாஸே வராத ட்ரேட், ரோபோட்டிக் ட்ரேடை ஒரு ஏஐ வச்சு நம்ம உருவாக்கியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதில் வந்து மாதம் மாதத்துக்கு கம்பெனி ட்ரேட் பண்ணுது, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் டு அறுபது பர்சன்ட் வந்து ப்ராஃபிட்டாகவே நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ டுவெண்ட்டிலேருந்து சிக்ஸ்டி வரைக்கும் நம்ம ப்ராஃபிட்டாகவே நம்ம சம்பாதிக்க முடியும். அதை வச்சு ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பில்ட் பண்ணி நம்ம நிறைய வந்து நம்ம சம்பாதிச்சு மக்களுக்கும் கொடுக்க முடியும்னு சொல்லி நம்ம தயாரிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம இதில் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் ஃபீஸ் கட்டி ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு முப்பது டாலர் மாதம் மாதம் கட்டி நீங்கள் ட்ரேட் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது வந்து தனி ட்ரேடிங்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உலகத்தில் நம்ம ட்ரேட் பண்ணக்கூடிய ஆட்களும் தனியாக இருப்பாங்க இல்லையா, அவங்கவுங்க செல்ஃபாக. ஸோ அவங்களும் வந்து நம்ம இந்த பாட் ட்ரேட் மூலியமாக பண்ணும்போது முப்பது டாலர் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் வந்து லாஸே வராது, இது ப்ராஃபிட் மட்டும் தான் கிடைக்கும், ஓகேவா? அதாவது ஒரு sixty twenty to sixty percent வரைக்கும் நமக்கு ப்ராஃபிட் மட்டும் தான் கிடைக்கும். அதுக்கு நம்ம சார்ஜஸாக முப்பது டாலர் வந்து மாதம் மாதம் அதுங்க வந்து கலெக்ட் பண்ணுறாங்க, ஓகேவா? ஸோ இது வந்து நம்ம பண்ண தேவையில்லை, ஓகேவா? இது இப்போ வந்து நம்ம கம்பெனி ட்ரேட் பண்ணி நம்ம இன்கம் தராங்க. ஸோ நான் சொல்கிற கம்பெனியோட விஷன் மிஷன்லாம் சொல்லிட்டு இருக்கேன், அவ்வளோதான். ஸோ இதோட விஷனே பார்த்தீங்கன்னா நம்ம நெட்ஒர்க் மூலிமா ஒரு நல்ல லைஃப்பை க்ரியேட் பண்ணி கொடுக்கணுக்காக ஒரு நெட்ஒர்க் மார்க்கெட்டிங் மாதிரி க்ரியேட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஹை குவாலிட்டி லைஃபாக மாறணும் அப்படின்னுக்காக நமக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்தை பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அதான் வந்து கம்பெனியோட நோக்கமே. ஸோ இதை வந்து லீகலாகவும் வந்து எல்லாம் சர்டிஃபிகேட்லாம் வாங்கியிருக்காங்க. அது லீகல் சர்டிஃபிகேட்லாம் வந்து வெப்சைட்லேயே அட்டாச் பண்ணியிருக்காங்க. அது எப்படின்னு நமக்கு இந்த cryptocurrency துறையில் அதுதான் லீகல் சர்டிஃபிகேட்லாம் உள்ளுக்குள்ளே அட்டாச் ஆகிருக்கு, சரிங்களா? ஓகே, வாங்க நம்ம என்னென்ன கான்செப்ட் சொல்லி முக்கியமாக பார்த்துப்போம் என்னென்னு சொல்லிட்டு, ஓகேவா? ஸோ இதில் வந்து எத்தனை டைப்ஸ் ஆஃப் இன்கம் இருக்குன்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இதில் வந்து டெய்லி ஆறு டெய்லி டூ பர்சன்டேஜ். நீங்கள் எந்த வித ரெஃபரும் பண்ணாமல் நீங்கள் மட்டுமே one fifty dollar joining package வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி டாலர் இது வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஆனால் இந்த பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா கரெக்டாக நம்ம கரெக்டாக இது பண்ணக்கூடாது. ஆக்டிவேஷன் பண்ணும்போது சில சம் சார்ஜஸ்லாம் வந்து போகும். அதனால் வந்து ஒன் ஃபிஃப்டி ஒன் டாலராக வந்து ஒரு டாலர்ஸ் கூட சேர்த்துக்கோங்க, சரியா? அதை பதிமூணாயிரத்தி அறநூறுவான்னு வச்சுக்கோங்களேன், ஓகே. அது வந்து நம்ம லோ பேக்கேஜ் தான் பண்ண போகிறோம். உள்ளுக்குள்ளே செவன் டைப்ஸ் ஆஃப் பேக்கேஜ் இருக்குது, அதெல்லாம் வேணாம் நமக்கு. நம்ம லோலே பண்ணுவோம், ஓகே. லோலே வந்து அதிகமான இன்கம் சம்பாதிக்கலாம். ஒன் ஃபிஃப்டி டாலர் போட்டாவே ஐயாயிரம் டாலர் வந்து நமக்கு கிடைக்குது. இந்தியன் மணி படி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் லேக்ஸ் மதிப்புள்ளது நமக்கு கிடைக்குது. பேசிக் பிளான்லேயே எல்லாம் ஜாயின் பண்ணுவோம், ஓகேவா? அதில் ஜாயின் பண்ணாவே உங்களுக்கு டெய்லி இங்கே பாருங்கள் டூ பர்சன்ட் டெய்லி இன்கம் கிடைக்கும், ஓகேவா?
ஸோ இப்போ ஒன் ஃபிஃப்டி டாலர் வரீங்க, டெய்லி டூ பர்சன்ட் எவ்வளோங்க கணக்கு போட்டு காட்டவா? அதுவும் பார்த்தீங்கன்னா வாரத்தில் அஞ்சு நாள், ஓகேவா? ஒன் ஃபிஃப்டி டாலர் கால்குலேட் போட்டோம் பாருங்க. ஒன் ஃபிஃப்டி இன்ட்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ பர்சன்டேஜ், ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு டாலர் ஒன் டேக்கு நமக்கு மூணு டாலர் கிடைக்குதுங்க, ஓகேவா? ஸோ நமக்கு இந்த மூணு டாலர்னா நமக்கு அஞ்சு நாள், ஓகேவா? எத்தனை டாலர் கிடைக்குது? ஸோ நமக்கு வந்து திங்கள் முதல் வெள்ளி வரை அஞ்சு நாளுங்களா, பதினஞ்சு டாலர் கிடைக்குது. ஸோ பாஞ்சு டாலர் வாரத்துக்கு பாஞ்சு டாலர்னா நாலு வாரம், மாதத்தில் நாலு வாரம், சரிங்களா? ஸோ நாலு வாரம் அப்படின்னா அறுபது டாலர் நமக்கு வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு அறுபது டாலர் கிடைக்கும், சரிங்களா? அறுபது டாலர் வந்து நம்ம ஏர்ன் பண்ண போகிறோம், மாதம் மாதம் நம்ம ஏர்ன் பண்ண போகிறோம். ஸோ இதில் நம்ம அறுபது டாலர் ஏர்ன் பண்ணுறதுலேருந்து நமக்கு அந்த சார்ட் காட்டுறோம் பாருங்கள். ஓகே, இப்போ புரிஞ்சுங்களா? நம்ம வந்து அறுபது டாலர் வந்து ஏர்ன் பண்ண போகிறோம் மாதம் மாதம். பதினஞ்சு மாதத்துக்கு நமக்கு ஏர்னிங் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அதில் வந்து ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து காம்பவுண்டிங் இன் டு பிரின்சிபல், அதாவது நம்ம கட்டக்கூடிய மணி நூற்றம்பது டாலரு, மாதம் மாதம் நம்ம ஏர்ன் பண்ணுவோம் அறுபது டாலரு, அதில் வந்து அறுபது பர்சன்டேஜ் மணி வந்து வீட்டப்பா போயிடும். அந்த வீட்டப்பா பார்க்கக்கூடிய மணி காம்பவுண்டிங் ஆகி நமக்கு பிரின்சிபல் அமௌண்ட் கூட ஆட் ஆகி நமக்கு வந்து மாதம் மாதம் அதிகமான வருமானத்தை எடுத்து கொடுக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதை பற்றி நம்ம பார்ப்போம். அதுக்கடுத்து ஆர்ஓஐ லெவல் ஆர்ஓஐ இருக்குது முப்பது பர்சன்டேஜ், ஓகேவா? முப்பது பர்சன்டேஜ் வந்து நம்ம ஏர்ன் பண்ணக்கூடிய மணிலேருந்து தராங்க, அது எவ்வளோன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அடுத்து மோனோலைன் இன்கம் இருக்குது. அதாவது டீம் எடுக்கக்கூடிய நபர்கள் டூ இன்ட்டு டூ மேட்ரிக்ஸ் சொல்லி டீம் எடுத்தாங்க அப்படின்னா மோனோலைன் இன்கம் சொல்லி மூணாவது இன்கம் தராங்க. அது இல்லாமல் த்ரீ இன்ட்டு த்ரீ மேட்ரிக்ஸில் வரவங்க அந்த இன்கமும் வந்து அவங்களுக்கு கிடைக்குது. ஸோ அது இல்லாமல் ராயல்ட்டி இன்கம் கிடைக்குது. இது வந்து சப்ஸ்கிரிப்ஷன் எவ்ரி மந்த், அது அது தேவை கிடையாது, நம்ம பண்ண தேவையில்ல. Five percent direct referral income கிடைக்குது, ஓகேவா? ஸோ விட்ரா பண்ணும்போது பத்து பர்சன்ட் வந்து நமக்கு பிடிக்கிறாங்க, கேஸ் ஃபீயாக வந்து நமக்கு பிடிக்கிறாங்க, ஓகேவா? அப்படி பண்ணும்போது நமக்கு வந்து இன்கம் ஜென்ரேட் பண்ணியே கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே நமக்கு ப்ராஃபிட்டபுள் தான். ஸோ நம்ம கீழே டவுன்லைன்லாம் வருவாங்க, விட்ரா பண்ணுவாங்க இல்லையா? விட்ரா பண்ணுறதுலேருந்து நமக்கு சம் இன்கம் வந்து வந்துகிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி டிசைன் பண்ணப்பட்டிருக்குங்க. ஸோ அதனால தான் வந்து அதிகமாக ஏர்ன் பண்ண முடியுது இந்த கான்செப்ட்டில். ஸோ இங்கே பாருங்க, நூற்றம்பது யூஎஸ்டி பேக்கேஜில் எவ்வளோ சம்பாதிக்க முடியும்னு சொல்லி இங்கே கொடு கொடுத்துருக்காங்க. ஸோ நூற்றம்பது இதில் வரோம்னு வச்சுக்கோங்களேன், நூற்றம்பது டாலர் கட்டி உள்ளுக்குள்ளே வரோம். ஸோ மந்த்லி ஃபார்ட்டி பர்சன்ட் சொல்லி சொல்லி சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? அதை நான் சொன்னேன் இல்லையா, கால்குலேட் பண்ணி காட்டினேன் இல்லையா? மந்த்லி நாற்பது பர்சன்ட்னா கூட நம்ம அறுபது டாலர் வரும், சரிங்களா? நான் அதுவும் கால்குலேட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸோ நூற்றம்பது டாலரு, ஓகேவா, இன்ட்டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ், ஸோ அறுபது டாலர் வந்து வருது பார்த்தீங்களா? ஸோ சிக்ஸ்டி டாலர் வந்து நமக்கு வருதுங்க. இந்த அறுபது டாலர் நம்ம ஏர்ன் பண்ண போகிறோம். இப்போ அந்த அறுபது டாலர் நமக்கு கிடைக்குது மாதம் மாதம், ஓகேவா? ஃபஸ்ட்டு மாதம் நம்ம இந்த அறுபது டாலர் சம்பாதிக்கிறோம். ஸோ இதில் வந்து அறுபது சதவீதம், ஓகேவா? ஸோ இந்த சிக்ஸ்டி டாலரு என் பர்சன்டேஜ் வந்து அறுபது சதவீதம் எவ்வளோ ஆச்சுங்க? முப்பத்தாறு டாலர் வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போயிடும், சரிங்களா? ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த முப்பத்தாறு டாலர் போயிடும். ஸோ நமக்கு வந்து இந்த அறுபது டாலர் வந்து முப்பது பர்சன்டேஜ் பதினெட்டு டாலர் வந்து நம்ம விட்ரா வாலெட்டுக்கு வந்துடும், விட்ரா பண்ணிக்கலாம், சரிங்களா? மீதி ஒரு பத்து பர்சன்ட் நம்ம ஏர்ன் பண்ணக்கூடியதுலேருந்து ஒரு பத்து பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா அப்ளைனுக்கு போகும். ஃபஸ்ட்டு விட்ரா எடுத்தால் நம்ம ஃபஸ்ட் அப்ளைனுக்கு போவோம், ஓகேவா? செகண்ட் விட்ரா எடுத்தால் செகண்ட் அப்ளைனுக்கு போகும், மேலே மேலே இருக்கவங்களுக்கு போகுது. ஸோ இதில் வந்து பதினஞ்சு லெவல் இருக்குது. ஸோ அதனால் பதினஞ்சு மந்த் இன்கம் தராங்க. ஸோ பதினஞ்சு லெவல்னால மேலே மேலேயும் இன்கம் போகுது, ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு விட்ரா எடுக்கும்போதெல்லாம் நமக்கு வரும். இப்போ நம்ம கீழே ஜாயின் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு விட்ரா எடுக்கிறீங்க, நமக்கு வந்து ஒரு பத்து பர்சன்ட்னா ஆறு டாலர் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். செகண்ட் மாதம் இன்கம் எடுக்கிறீங்க, அது வந்து அப்ளைனுக்கு போகும். அந்த மாதிரி வந்து இதில் டிசைன் பண்ணியிருக்காங்க.
ஸோ இதில் செல்ஃபாகவும் இன்கம் கிடைக்குது, நம்ம ரெஃபர் பண்ணுற மூலியமாகவும் அதிகமாக இன்கம் சம்பாதிக்கலாம். ஸோ செல்ஃபாகவே பாருங்கள், இங்கே செல்ஃபாக தான் பண்ணுறீங்க, நான் அறுபது டாலர் கிடைக்குது. அதில் முப்பது பர்சன்டேஜ் பதினெட்டு டாலர் வந்து உங்களை விட்ரா அக்கௌண்ட்டுக்கு வந்துடும், விட்ரா பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதில் வந்து இந்த அறுபது டாலரில் அறுபது பர்சன்டேஜ் வந்து முப்பத்தாறு டாலர் அது வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ஆகிடும். ஓகேவா? ஸோ மீதி பத்து பர்சன்ட் வந்து அப்ளைனுக்கு போயிடும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது இது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, சரியா? ஸோ அடுத்து வந்து இந்த முப்பத்தாறு டாலர் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ஆகி நூற்றி ஐம்பத்தாறு டாலராக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். அடுத்த மாதம் வந்து உங்களுக்கு நூ எழுபத்தி நாலு புள்ளி நாலு டாலர் வந்து கிடைக்கும். அதில் முப்பது சதவீதம் வந்து இருபத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தி ரெண்டு டாலர் வந்து விட்ரா வாலெட்டுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் அதுக்கடுத்து அந்த வீட்டப்ப வாலெட்டுக்கு மறுபடியும் நாற்பத்தி நாலு டாலர் போயிடும். ஸோ இந்த மாதிரி வந்து மாதம் மாதம் நமக்கு நம்ம கட்டக்கூடிய மணிலேருந்து அவங்க தரக்கூடிய மணியை வச்சு நமக்கு வந்து இன்கம் அதிகப்படுத்தி நமக்கு தந்துருக்காங்க. ஸோ இதன் மூலிமா நீங்கள் எந்த வித ரெஃபலும் பண்ணாமல் நீங்கள் வந்து இந்த அளவுக்கு டாலர் சம்பாதிக்க போறீங்க. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு டாலர் சம்பாதிக்க போகிறீங்க. அது போக நம்ம பதினஞ்சு மாதம் கழிச்சும் நம்ம போட்ட மணியும் வந்து ரிட்டர்ன் வருதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ரிட்டர்ன் வரலனாலும் பிரச்சனை இல்லைங்க. நமக்கு வந்து நம்ம வந்து போடுறதே வந்து பதிமூணாயிரத்தி அறநூறுவா போட்டு நமக்கு வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொ அதாவது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு டாலர் வந்து நமக்கு ப்ராஃபிட்டாகவே வந்து கிடைக்குது, சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. டோட்டல் ப்ராஃபிட் வந்து இங்கே போட்டிருப்பாங்க. ஸோ இது இது மொத்தமாக வந்து டோட்டல் பா கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி பதினாலாயிரத்தி அறுநூற்றி பத்தொம்பது ரூபா நமக்கு வந்து ரிட்டர்ன் கிடைக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எல்லாமே நம்ம போட்ட மணியும் எல்லாமே வந்து ரிட்டர்ன் ஆகும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி வரலனாலும் நீங்கள் மூணு லட்சம் கன்ஃபார்ம், இதை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி இந்த இது வந்து கன்ஃபார்மாக வந்து கிடைக்கும்னு சொல்லி நமக்கு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த ஒன் ஃபிஃப்டி டாலருக்கே இந்த மாதிரி அப்படின்னா அதிகமாக முந்நூறு யூஎஸ்டியும் அதே மாதிரி தான் எல்லாருக்கும் செல்ஃபாக நமக்கு வந்து சம்பாதிக்கும்படி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க, ஓகேவா? அதனால் இந்த கான்செப்டை எக்கச்சக்கமான மெம்பர், ஸோ பணக்காரங்களும் எடுக்கிறாங்க, பணக்காரங்களாம் பெரிய பேக்கேஜ் போடுறாங்க. ஏழை எளிய மக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கான் இந்த ஒன் ஃபிஃப்டி டாலர்ஸ்க்குள்ளே நமக்கு என்ட்ரி ஆகுறாங்க, சரிங்களா? ஸோ அட்டகாசமான ஒரு வருமான வாய்ப்பு தான். ஆட்களே சேர்க்காம நமக்கு வந்து அந்தளவுக்கு இன்கம் கிடைக்குது. இந்த கான்செப்ட்டில் கிட்டத்தட்ட ஒன் இயராக வேணாயிட்டு இருக்குது. ஆட்களை சேர்த்தா எவ்வளோ கிடைக்கும்? ஸோ அதையும் வந்து நம்ம இந்த சார்ட்லேயே போட்டிருப்பாங்க, ஆட்களை சேர்த்தா எவ்வளோ கிடைக்கும். ஸோ டூ இன்ட்டு டூ மேட்ரிக்ஸ்லேயே வந்து நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கலாம்னு சொல்லி போட்டிருப்பாங்க, சரிங்களா? இங்கே பாருங்க, டூ இன்ட்டு டூ மேட்ரிக்ஸில் நீங்கள் டீம் ஃபார்ம் பண்ணி கொண்டு போனீங்கன்னா ஸோ இதெல்லாம் சம்பாதிப்பீங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க, சரிங்களா? இதை வந்து பார்த்துக்கோங்க. அதாவது இந்த இன்கம்லாம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு டேவட் ரெஃபல் பண்ணணும், அப்போ தான் வந்து இந்த இன்கம்லாம் கிடைக்கும். சரி, நீங்கள் வந்து ஒரு டேவட் ரெஃபல் தான் கொடுக்குறீங்க, அது வந்து உங்களுக்கு இந்த இந்த பத்து பர்சன்ட் இன்கம்லாம் உங்களுக்கு கிடைக்காது, ஓகேவா? அது யார் வந்து யாருக்கு ரெண்டு ரெஃபல் கொடுக்குறாங்க அவங்க அவங்களுக்கு போயிட்டு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் வரவங்களாம் வந்து டீம் இன்கம் வேணும் அப்படின்னா ஒரு ரெண்டு டேவட் ரெஃபல் கொடுத்துருங்க. பதினஞ்சு லெவல் இன்கம் இருக்குது. இதில் பதினஞ்சு லெவல் இன்கம் எடுக்கணும் அப்படின்னா ஒரு லெவல் ஓப்பன் ஆகணும்னா டூ டேவட் ரெஃபல் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பாஞ்சு லெவல் ஓப்பன் ஆகணும்னா ஒரு எட்டு டேவட் ரெஃபல் கொடுத்துருங்க, சரிங்களா? அப்போ தான் வந்து பதினஞ்சு லெவலும் ஓப்பன் ஆகும். ஸோ இது வந்து செல்ஃப் இன்கம் தான், இதை பற்றி நாங்கள் கேர் பண்ணிக்க தேவையில்லை. செல்ஃபாக வந்து சம்பாதிக்கணுன்றவங்கள பதினஞ்சு மாதம் நீங்கள் சம்பாதிக்கலாம். ஸோ பதினஞ்சு மாதம் இன்கம் தராங்க, பதினஞ்சு லெவல் இன்கமும் தராங்க, ஓகேவா? ஸோ லெவல் இன்கம் பற்றி நம்ம பார்ப்போமா? அதுவும் வந்து நம்ம இதில் அதில் போட்டிருப்பாங்க பாருங்கள்.
இது வந்து மோனோ லைன் இன்கம். ஸோ இதில் வந்து இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இங்கே போட்டாங்க. ஓகேவா? இதில் வந்து மேலே பாருங்க, ரெண்டு டேரக்ட் ரெஃபரல் கம்பல்சரி. அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த இன்கம்லாம் கிடைக்கும். ஓகேவா? ஸோ இங்கே பாருங்க, U one U one U டூன்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? பதினஞ்சு மேலே இருக்க மேலே இருக்கக்கூடிய பதினஞ்சு அப்ளைனுக்கு போகும். அதாவது ஃபஸ்ட்டு விட்ரா நம்ம கீழே வரவங்க ஃபஸ்ட்டு விட்ரா எடுத்தால் நமக்கு வரும். செகண்ட் அவங்களே செகண்ட் விட்ரா எடுத்தால் அப்ளைன் மேலே இருக்கக்கூடிய அப்ளைன் போகும். ஸோ அந்த மாதிரி வந்து டிசைன் பண்ணி பண்ணுறதுக்கு அது நம்ம கீழே அதே தான் நடக்க போகுது. சரிங்களா? பார்த்துக்கோங்க. அதே மாதிரி த்ரீ மில்லியன்ஸ் இன்கம் சொல்லி இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு த்ரீ டு த்ரீ மேட்ரிக்ஸில் டீம் ஃபார்ம் பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு லெவலுக்கும் நீங்கள் ஒவ்வொரு, அதாவது ரெண்டு லெவல் ஓப்பன் ஆகணும்னா ஒரு டேரக்ட் ரெஃபரல் கொடுக்கணும். அப்போது நம்ம பதினஞ்சு லெவல் ஓப்பன் ஆகணும்னா நம்ம எட்டு டேரக்ட் ரெஃபரல் கொடுக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி டிசைன் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ த்ரீ மில்லியன்ஸ் இன்கம் இந்த இதெல்லாம் வந்திருக்கும் பார்த்துக்கோங்க. ஸோ இதில் இந்தந்த ஸ்டார்ஸ்லாம் நம்ம அச்சீவ் பண்ணும்போது நமக்கு ராயல்ட்டி இன்கம் சொல்லி ஒன்று தராங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த வீடியோவில் நாங்கள் சொல்கிறோம். ராயல்ட்டி இன்கம் ஃபேண்டாஸ்டிக்காக கிடைக்குது. ஸோ இந்த இதில் கூட நீங்கள் டீம் மேக் பண்ணிட்டு கொண்டு போகலாம். ஓகேவா? ஸோ இந்த லெவல் இன்கம்லாம் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு அதாவது ரெண்டு லெவல் இன்கம்க்கு ஒரு டேரக்ட் ரெஃபரல் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. ஸோ இதுவும் வந்து எல்லா பேக்கேஜும் சேர்த்து போட்டிருப்பாங்க. நம்ம ஒன் ஃபிஃப்டி வந்துட்டு மட்டும் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ அப்ளை பண்ணாமல் ஃபைவ் லேக்ஸ் ஏர்ன் பண்ண முடியும்னா அது இதில் தான். ஸோ ராயல்ட்டி இன்கம் பாருங்கள், two percent to two percent வந்து அதாவது ஏழாயிரம் யூஎஸ்டிடி பிஸ்னஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ரெண்டு பர்சன்ட் வந்து மாதம் மாதம் நமக்கு தரதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து சப்ஸ்கிரிப்ஷன் இன்கம், அதாவது அதாவது உள்ளுக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணி நான் செல்ஃபாக ட்ரேட் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இன்கம் கிடைக்கும். ஓகேவா? அதாவது கம்பெனி இந்த கம்பெனி ட்ரேட் பண்ணி நமக்கு இன்கம் தர்றது ஒரு டூ பர்சன்ட் தான் தராங்க. ஓகேவா? இதே வந்து செல்ஃபாக ட்ரேட் பண்ணுறாங்க, இந்த அமௌண்ட்டை மாதம் மாதம் கட்டி ட்ரேட் பண்ணக்கூடிய ஆட்கள் நம்ம பிஸ்னஸ்லேயே வந்தால் வராங்க அப்படின்னா அதிலேயே வந்து இன்கம் சார்ட்லாம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? மாதம் மாதம் இந்த அமௌண்ட் கட்டி ட்ரேட் பண்ணக்கூடிய செல்ஃபாக ட்ரேட் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு அதிகமாக வருமானம் கிடைக்கும். ஓகேவா? அவங்க அவங்களால வந்து இந்த அமௌண்ட் வந்து ஈஸியாக வந்து கட்டி அவங்க பண்ணிக்கலாம். இது லாஸே வராத ஒரு துறைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து நம்ம எடுக்க வேணாம். ஓகேவா? இது வந்து நமக்கு வேணவே வேணாம். நம்ம எடுத்தால் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி இதில் டேரக்ட் ரெஃபரல் இன்கம் இருக்குது. ஃபைவ் பர்சன்ட் அது வந்து ஆன் ஸ்பாட்டில் உங்களுக்கு ஆட் ஆகும். இப்போது டேரக்ட் ரெஃபரல் கொடுக்குறீங்க, அவங்க நூற்றம்பது டாலரில் வர்றாங்க அப்படின்னா ஃபைவ் பர்சன்ட் வந்து உங்களுக்கு ஆட் ஆகும். ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க மக்களே, எல்லாமே வந்து நமக்கு ஃபேவரட்டாக தான் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் செல்ஃபாகவே நீங்கள் சம்பாதிக்க முடியும். ஒரு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் சம்பாதிக்க முடியும் இந்த கான்செப்டில். இது கிரிப்டோ கரன்சி துறையினால உலக மக்கள்லாம் சேர்ந்து எடுத்துகிட்டு வராங்க. அதனால் வந்து கிரிப்டோ கரன்சி துறையே வந்து லாங் டைம் தான் போகுது. ஏன்னா வந்து யூஎஸில் தான் அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஓகேவா? ட்ரம்ப் அதிகமாக தேர்தலில் வின் ஆகும்போது நம்ம கிரிப்டோ கரன்சியை பற்றி பேசினார். நான் வந்தால் கிரிப்டோ கரன்சியை எல்லாம் லீகலைஸ் ஆகி கொண்டு வரேன்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதே மாதிரி அவரும் ஜெயிச்சிட்டாரு. இப்போது அவர் சொன்னபடியே வந்து கிரிப்டோ கரன்சியோட மதிப்புலாம் அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு. ஸோ இவங்க வந்து ஜிபிடி காயினி வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. அதை வந்து முப்பது பைசா போயிட்டுருக்கு. அந்த காயினையும் வாங்கி நிறைய மக்கள் குவிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. மெயினாக வந்து இந்த இந்த யூஎஸ்டி இதுதான் வந்து நமக்கு மெயினாக நம்ம கம்மியான பேக்கேஜில் ஜாயின் பண்ணி பண்ணுவோம். ஓகேவா? ஒரு பதிமூணாயிரத்தி அறநூறுவான்றது ஒரு பிஸ்னஸ்க்காக நம்ம ஒதுக்கி பண்ணலாம், தப்பு இல்லை. கிரிப்டோ கரன்சியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம பிளாங்கிங் சைட்லாம் வந்து பாருங்கள். இதை பற்றி நம்ம பிளாங்கிங் சைட்டில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கோம். நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அட்டாச் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். ஃபுல் டீட்டெயில் நாங்கள் இன்னும் அட்டாச் பண்ணுறோம். செல்ஃப் இன்கம் பற்றி மட்டும் தான் நான் அட்டாச் பண்ணியிருப்பேன். இன்னும் காலப்போக்கில் நம்ம விட்ரா பண்ணும்போது விட்ரா வீடியோ எல்லாமே அதுக்குள்ளே வரும். ஒரு சாமானிய மனிதன் கூட நம்ம கிரிப்டோ கரன்சி பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பண்ண போகிறோம் இந்த பிஸ்னஸ் கான்செப்ட்டில். அந்த மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே வந்து சொல்லித்தர போகிறோம். சரிங்களா? ஸோ நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.